பாயை தரையில் விரித்து அதில் படுத்து உறங்குவதே ஒரு சிறந்த யோகாசனம்தான். பிறந்த குழந்தையை பாயில் உறங்க வைப்பதால் அதன் முதுகு எலும்பு நேர்படுத்தப்படுகிறது. குழந்தைகளுக்கு இளம் வயதிலேயே கூன் முதுகு விழுவதை தடுக்கிறது. மேலும் இள வயதிலேயே மாணவர்களுக்கு ஏற்படும் முதுகு வலியை வராமல் தடுக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் கட்டாயமாக பாயில் படுத்துதான் உறங்க வேண்டும். ஏனெனில் பெண்கள் பாயில் படுத்து உறங்கும் போது அவர்களின் இடுப்பு எலும்பு விரிகிறது. அவ்வாறு இடுப்பு எலும்பு விரிந்தாலே நிச்சயம் சுகப்பிரசவம்தான். முதுகு வலி, மூட்டு வலி, தோள்பட்டையில் தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் அவசியம் பாயில் படுத்து உறங்க வேண்டும். அதுதான் அவர்களின் உடல் பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு. பாயில் இரு கால்களையும் விரித்து மல்லாந்து படுக்கும்போது உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக பாய்கிறது. அதனால் ஞாபக சக்தி அதிகரிக்கிறது. குறிப்பாக பாயில் தலையணை இல்லாமல் உறங்குவதே நல்லது. ஆண்கள் பாயில் படுக்கும்போது அவர்களின் மார்பக தசைகள் தளர்ந்து விரியும். பாய் உடலில் உள்ள சூட்டை உள்வாங்கிக் கொள்ளும். வெறும் தரையில் பாய் விரித்து உறங்குவதால் உடல் உஷ்ணம் குறையும். உடலின் சரியான வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. மன அமைதியையும் மன ஆரோக்கியத்தையும் தருகிறது. இத்தகைய காரணங்களால் தான் சீர்வரிசையிலும் koraipaai கொடுக்கும் வழக்கத்தை பெரியோர்கள் கடைபிடிக்கின்றனர். மெத்தையிலோ பிளாஸ்டிக் பாயிலோ தூங்குவதை விட koraipaayil படுத்து உறங்குவதே நல்லது. ஒரு koraipaai மூன்று ஆண்டுகள் வரை அதன் தன்மையை இழக்காது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.